Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை வந்து இயற்கையான முறையில் மிக எளிமையான முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட் வருவதில்லை. ஒரு பத்து வயது முதலே எல்லாருமே பயன்படுத்தலாம்.
இந்த
ஹேர் டையை போடுறதுனால உங்களுக்கு இளநரை முற்றிலுமே தீர்க்கப்படுது, முதுநரையும் தீர்க்கப்படுது. புதிதாக வர முடி வந்து நல்ல கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட முடி நல்ல கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த ஹேர் டை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கெமிக்கல் கலந்த ஹேர் டையை நீங்கள் போடும்போது உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது. முடிக்கு நல்ல ஹெல்த்தியாக இல்லாமல் வழுக்கை ஏற்படுத்துது, அரிப்பு ஏற்படுத்துது. அதனால் நம்மளுக்கு சளி தொந்தரவும் ஏற்படுத்துது, கண்ணிலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்துது, பொடுகு தொல்லையும் ஏற்படுத்துது. இது எல்லாத்தையுமே இந்த இயற்கையான ஹேர் டை வந்து நீக்குது, நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுத்துது. கருமையான முடி வளர இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் செம்பருத்தி பூ தான், காஞ்ச செம்பருத்தி பூ ஒரு பதினஞ்சு செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூ வந்து நம்மளோட ந முடிகளை வந்து நரைமுடிகளை சீக்கிரமே கருமையாக்கவும் நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுத்துறதுக்கும் நல்ல சைனிங்காக முடி இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்குது. அதனால் முடி உதிர்வு பிரச்சனை சுத்தமாக தீர்க்கப்படுது. கருமையான முடி வளர இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதனால் நம்மளுக்கு அயன் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கிறோம். இல்லாட்டி நீங்கள் சாதாரண பாத்திரமே எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு பதினஞ்சு செம்பருத்தி பூ, காஞ்ச செம்பருத்தி பூ போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம இதில் போடுறது வந்து சங்குப்பூ தான். இதை வந்து இருபத்தஞ்சி சங்குப்பூ போட்டிருக்கேன். இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். அப்புறம் இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாலே அந்த பூவோட நிறமெல்லாம் இந்த தண்ணியில் இறங்கிரும். நல்ல கருமை நிறம் வந்துடும். இந்த சங்குப்பூவோட நிறம் வந்து ப்ளூவும் இந்த செம்பருத்தியோட நிறம் ரெட்டு சேரும்போது நல்ல பிளாக் கலரில் நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. ஆறின உடனே நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சங்குப்பூவும் செம்பருத்தியும் நம்மளோட முடியை நல்ல கருமையாக வளர்கிறதுக்கும் முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், நம்ம அந்த சாறு எடுத்துட்டோம். எப்படி ஒரு பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இதில் வந்து மருதாணி தான் யூஸ் பண்ண போகிறோம். மருதாணியை வந்து இலைகளை பறித்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம். உங்ககிட்ட இந்த மருதாணி இலைகள் கிடைக்கலனா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இந்த மருதாணி பொடியே கிடைக்கும். அதை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருதாணி வந்து நம்மளோட முடிக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கக்கூடியது. அப்புறம் வந்து முடிக்கு வந்து குளிர்ச்சி ஏற்படுத்துறதுனால முடி உதிர்வு பிரச்சனை வராது. நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணும்போது மருதாணியை கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த மருதாணி இலைகளில் ஒரு இரும்பு கடாயில் போட்டுட்டோம். போட்டுட்டு இதை நல்லா நம்ம ஸ்டவ்வில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கருஞ்சே வரணும். இந்த நல்லா நம்ம வறுத்து விட்டுறலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். நம்ம காய வச்சு இதை வறுத்து எடுக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமே அது வறுபட்டுரும். பாருங்கள், சீக்கிரமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவு இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி காஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து ட்ரையாக அரைக்கிறதுக்கு தான் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த மருதாணி இலைகளெல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். முடி உதிர்வும் ஏற்படுத்தாத, முடி வளர்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு இந்த மருதாணி போடுறதுனா நல்லா குளிர்ச்சி ஏற்படுத்துது. பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இது நல்லா வறுபட்டனால நல்லா நைஸாகவே அரைச்சிரும். இல்லை உங்களுக்கு பிறுபிறுன்னு இருந்தால் நீங்கள் ஒரு ஜல்லடை வச்சு ஜல்லிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா நைஸாகவே அரைச்சிருக்கு. நான் அப்படியே இதை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயில் இதை அரைச்சி வச்ச இந்த மருதாணி இலைகளை போட்டுடலாம். நம்ம முடிகளை பாதுகாக்க நம்ம இது மாதிரி இயற்கையாகவே வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஹேர் டையெல்லாம் நம்ம போட்டுட்டு வரும்போது நம்மளுக்கு நரைமுடி பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு வந்து முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை. நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், நல்லாவே நம்ம கையில் ஒட்டுது. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா, அந்த செம்பருத்தியும் சங்குப்பூவும் வச்ச டீயை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்குமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் நல்லா ஊறட்டும். அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம்.
ஊறினோன்னா
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. நல்லாவே அந்த ஹேர் டை வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா பிளாக், நல்ல ஒரு கருப்பான நம்மளுக்கு ஹேர் டை கிடச்சிருச்சு. இப்போ நம்ம மீதி வச்சுருக்கிற அந்த தண்ணி இவ்வளோ இருக்குது, அதையே நம்ம திருப்பி இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்ணி எல்லாமே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் ஒரு ஒரு நிமிஷம் வச்சு சூடுபடுத்திடலாம். சூடுபடுத்திட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆகட்டும். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு இப்போ ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஹேர் டையை நம்ம அப்படியேவும் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஆயிலில் வந்து கலந்து வச்சுட்டு நீங்கள் டெய்லியுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வயசானவங்கெல்லாம் ஆயிலில் கலந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து தலையில் போட்டு ஊற வைக்க முடியலன்னா நீங்கள் வந்து ஆயிலில் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இது மாதிரி தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். தலையில் அழுக்கு எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்தால் அது ஒட்டாது. பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்குது முடி, நல்லா சைனிங்காகவும் இருக்குது. உங்களுக்கு சீக்கிரமே கருமையாயிரும். இந்த ஹேர் டை நீங்கள் போட போட உங்களோட நரைமுடி எல்லாமே நிரந்தரமாக கருமையாயிரும். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையே இருக்காது. இது சிறுவர் முதலே இது போடலாம். எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். சைடு எஃபெக்ட் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.